En pasathirkuriya அனைத்து உள்ளவங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். விஸ்வாசம் படத்தினுடைய ரிலீஸ் தேதியில் வந்து ஒரு சின்ன சிக்கல் இருக்குது அப்படின்றது கொஞ்சம் நம்ம கேள்விப்பட்ட ஒரு தகவல் தான். பட் ஆனால் அதுக்காக வந்து நீங்கள் 10ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிற ஒரு டவுட்டை வந்து எழுப்ப வேண்டாம் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். அதே நேரத்தில் நிறைய நண்பர்கள் வந்து இன்னைக்கு கால் பண்ணி கேட்குற ஒரே ஒரு கேள்வி, 10ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுமா பிரதர், ரிலீஸ் ஆகுமா பிரதர்ன்றதான் கேட்குறீங்க. லேட் ஆகுமா அப்படின்றீங்க. இன்னும் சில பிரதர்கள்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, என் பொங்கல் தாண்டி போகுமா அப்படின்றீங்க. இந்த நிமிடம் வரைக்கும் பொங்கல் ரிலீஸ் பொங்கல் ரிலீஸ்ன்னு சொல்லி எல்லா ப்ரொமோஷன்லையும் வந்து நம்ம சத்யஜோதி நிறுவனம் அறிவிச்சுட்டு தான் இருக்காங்க. 10ஆம் தேதின்றதை வந்து மிகப்பெரிய அளவில் ப்ரொமோஷன் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ அதான் அதில் வந்து ஒரு சின்ன விஷயம் வந்து இருக்க தான் செய்யுது அப்படிங்கிற காட்டிலும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் தேதி வெளியாகுமா வெளியாகாதா அப்படிங்கிற டவுட்டே வந்து யாருக்கும் வேண்டாம். நிச்சயமான முறையில் வெளியாகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருப்போம் அப்படிங்கிற மட்டும் தான் சொல்லுவேன். அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இடங்கள்ல எல்லா இடத்துலையுமே வந்து 10ஆம் தேதிங்கிறது தான் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. நீங்கள் வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய தகவலாக இருக்கட்டும், வெளி மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய தகவலாக இருக்கட்டும். அதே நேரத்தில் இன்னும் ஒரு சூப்பரான ஒரு உதாரணம், ஒரு ஆதாரப்பூர்வமான விஷயத்தோட தான் உங்ககிட்ட வந்திருக்கேன். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா Ruben அவர்கள் ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காரு நம்ம பிஹைண்ட்வுட்ஸ் சேனலுக்கு. ஸோ அந்த லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், அதை போய் பாருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆங்கர் வந்து தெரியாதனமா அவரே ஒரு வார்த்தையை விட்டுருக்காரு. ஸோ 10ஆம் தேதி எப்போலாம் வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற வார்த்தையை. ஸோ அந்த மாதிரி அவங்க விஷயம் அவங்களுக்கு வந்து கண்டிப்பான முறையில் தெரிஞ்சுக்க தான் செய்யும் இல்லையா? ஸோ அதனால தான் வந்து அந்த ஒரு தகவல் எழுதியிருக்காங்க. இப்போ இதே வந்து நான் சொல்லக்கூடாது அப்படிங்கிறத நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா உள்ளுக்குள்ளே பல விஷயங்கள் நடக்கலாம். பட் ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து பொதுமேடையில் கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ அதன் அடிப்படையில் தான் நம்ம நிறைய வீடியோக்கள் பண்ணாமல் இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணிக்கிறேன். இதே நேரத்தில் மிக முக்கியமாக ஒரு சில ரெக்வஸ்ட்டை வைக்க வேண்டியிருக்கு. நிறைய ஊடகங்கள் வந்து என்ன சொல்றதுன்னா, உள்ளுக்குள்ள பல விஷயங்கள் வந்து ஓடலாம். பட் ஆனால் உடனடியாக வந்து பெரிய அளவில் இது கான்ட்ரவர்சி கிளப்புற மணிக்கு படம் ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகாமா ஆகாதா அப்படிங்கிற மாதிரியா சர்ச்சையெல்லாம் கிளப்புறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது அப்படின்னா வருத்தத்துக்குரிய ஒரு செயல் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. நிச்சயமான முறையில் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னாக்கா அது பெருசாகும் போது நம்ம வந்து வெளிப்படுத்தலாம். பட் ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு விஷயம் வந்து என்ன வேணாலும் வந்து நடக்கலாம் சினிமா உலகத்தில். பட் ஆனால் எல்லாத்தையும் வந்து வெளியில கொண்டு வரணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ அவங்களே வந்து அஃபிஷியலாக அறிவிப்பாங்க ஏதாவது பிரச்சனை அப்படின்னா. ஸோ அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்தாக இருக்குது. நிச்சயமான முறையில் 10ஆம் தேதி வெளியாகும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் வேண்டாம் அப்படிங்கிறது நம்மளுடைய தாழ்மையான கருத்தாக இருக்குது. ஸோ அதை ஏன் அஃபிஷியலாக அறிவிக்கலை அப்படிங்கிறதுக்கு ஒரு சில சின்ன காரணங்கள் இருக்குது. பட் அதான் நான் சொன்ன மணிக்கு வந்து எல்லாத்தையும் வந்து வெளிதளங்களில் சொல்ல முடியாது அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணிக்கிறேன், சொல்லக்கூடாது அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணிக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண உடனே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வந்து அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ நம்ம அப்டேட் பண்ணுங்க புதிய அப்டேட் எல்லாமே உங்களுக்கு அதிகமாக உடனடியாக அப்டேட் வந்து வச்சுக்கிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு. இது போல் பல தகவல்களை வந்து அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் உங்களுக்கு. ஃபைட் சீக்வன்ஸ் பற்றி ஒரு சஸ்பென்ஸ், ஒரு சர்ப்ரைஸ் அதில் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன்னா அப்புறம் அவங்க இன்டர்வியூ எடுத்துக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும் இல்லையா? ஸோ அதனால கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். நான் உங்கள் அன்பு தோழன் ARM Muthu.